திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, கவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. குருவருளாலும் திருவருளாலும் கருவாசம் போக்கும் திருவாசகம் மணிவாசகப் பெருந்தகை அருளி செய்த எட்டாம் திருமுறை நாம் சைவ சித்தாந்த கருத்துக்களோடு தொடர் சிந்தனையாக நாம் சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே இன்று நாற்பத்தி ஐந்தாவது திருப்பதிகமான யாத்திரை பத்து என்ற திருப்பதிகத்தை பாடி அந்த சித்தாந்த கருத்துக்களையும் நாம் சிந்திக்க இருக்கின்றோம். யாத்திரை பத்து அனுபவாதீதம் உரைத்தல். யாத்திரை என்பது பயணத்தின் பொருட்டு புறப்பட்டு செல்லுதலை குறிக்கும். இங்கே பக்குவம் பெற்ற அடியார்கள் தாம் இதுவரையும் வாழ்ந்து வந்த நிலையற்ற உலக வாழ்க்கையை விட்டு புறப்பட்டு சிவபெருமான் திருவடியை அடையும் பொருட்டு சிவலோகத்திற்கு பயணம் செய்வதை குறிக்கும். இனியும் இப்பூ உலகில் தங்கி இருக்காமல் சிவபெருமான் திருவடியை சேரும் காலம் வந்து விட்டது. எனவே காலம் தாழ்த்தாமல் புறப்பட்டு வரும்படி பெருந்தகை விண்ணப்பம் வைக்கின்றார் அடியார் பெருமக்களை நோக்கி, உலக ஆன்மாக்களை நோக்கி. உலக வாழ்வு நிலையில்லாதது என்று உணருங்கள். இறைவனுடைய திருவடியே நிலையானது. மிக ஒரு காலம் இனி இல்லை, காலம் தாழ்த்த வேண்டாம் என்று இந்த ஆன்மாக்களை நோக்கி பெருந்தகை அருளி செய்கின்றார். பத்து பாடல்களை கொண்ட இந்த திருப்பதிகத்தில் மூன்றாவது பாடலில் அவன்தன் குறிப்பே குறிக்கொண்டு போமாறு அமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே என்று அருளியிருப்பது நமது உணர்வை தட்டி எழுப்புவதாக அமைந்துள்ளது. இந்த யாத்திரை பத்தில் பத்தில் உலக அனுபவத்திற்கு எட்டாத, அதாவது இந்த நம்ம உலகியலுக்கு நமக்கு எட்டாத சிவலோக வாழ்வு எவ்வளவுதான் நீங்கள் சிந்தித்தாலும் நமக்கு கற்பனை கடந்த ஜோதி அப்படின்ன மாதிரி நமக்கு வந்து எட்டாது. எது? சிவலோக வாழ்வு. உலகியல்ல இருக்க வரைக்கும் நமக்கு அந்த சிவலோக வாழ்வு பற்றி அந்த பெருந்தகை வந்து நமக்கு அருளி செய்கிறார். இந்த யாத்திரை பத்தில் நமக்கு உலக அனுபவத்திற்கு நமக்கு எட்டாத, கற்பனைக்கும் எட்டாத அந்த சிவலோக வாழ்க்கையை பற்றி பெருந்தகை கூறி அருளி இருக்கின்றார். இந்த கருத்தை வந்து அனுபவ ஆதீத முறைத்தல்.
அப்படின்னு அதுக்கு பெரியவங்க வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. அனுபவம்னா சிவலோக வாழ்வு அனுபவம், அங்கே இருக்கக்கூடிய அனுபவம். அதீதம்னா அறிவுக்கு எட்டாதது, அதீதம், புலப்படாதது, எளிதில் புலப்படாதது, அதுதான் அனுபவாதீதம் உரைத்தல். அதை அவர் உணர்ந்து நமக்கு உரைக்கிறார். நாம் உணரக்கூடிய அளவுக்கு நம்ம தகுதியை நாம் உயர்த்தி கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். நாற்பத்தி ஐந்து யாத்திரை பத்து தில்லையில் அருளியது அனுபவாதீதம் உரைத்தல். திருவருள் இன்பத்தில் திளைக்க அழைப்பது. சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெல்ல கருணையினாள். ஆ என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒரு படுமின் போவோம் காலம் வந்ததுகான் பொய்விட்டுடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அணைய நமையாண்ட தகவே உடையான் தனைச்சார தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசமார் என்ன மாயம் இவை போமான் பண்டை தொண்டரொடும் அவன்தன் குறிப்பே குறிக்கொண்டு போமார் அமைமின் பொய் நீக்கி புயங்கண்ணாழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டு இருமின் திருக்குறிப்பை. செடி சேருடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான் பொடி சேர்மேனி புயங்கந்தன் பூவார் கழற்கே புகவிடுமே.
விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனியில்லை. உடையான் அடிக்கீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கண்ணாழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூப்புனைமின் புயங்கண் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோரிடையூரடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பாலொப்பாம் திருமேனி புயங்கண்ணாழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீர் எல்லாம் தாளாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின். பிற்பால் நின்று பேல்கணித்தாள் பெறுதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கள். அருமால் உற்று பின்னை நீர் அம்மாளுங்கி அரற்றாதே. திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமால் அறியா திருப்புயங்கண் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின். போரில் பொழியும் வேற்கண்ணாள் பங்கன் புயங்கன் அருளமுதும் ஆரப் பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்துவீர். போர புரிமின் சிவன்களுக்கே பொய்யில் கிடந்து புரளாதே. புகழ்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தாள் ஆகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுட்கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோகக்கோன் திருப்புயங்கண் அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம்.